Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவை நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தமிழ்நாட்டினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஒவ்வொரு தொகுதியிலும் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, யார் வெற்றி பெறுவார்கள், யார் ரெண்டாவது இடமா, யார் மூணாவது இடத்துக்கு போவாங்க அப்படிங்கிறத பற்றிய ஒரு கருத்து கணிப்பை மக்கள் அனைவருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்காங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டு மக்களால் அதிகம் கவனிக்கப்படக்கூடிய தொகுதிகளில் ஒன்று சேலம் நாடாளுமன்ற தொகுதி. சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிட்ட SR Parthiban 1,46,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளரை தோற்கடித்து வெற்றி பெற்றிருக்காரு. அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் 90,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுகவினுடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக ஓமலூர், இதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி கொஞ்சம் செல்வாக்குள்ள தொகுதி. இந்த தொகுதியில் போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் 55,000 வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளரை தோற்கடித்து வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்தபடியாக சேலம் மேற்கு தொகுதி, இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்ட அருள் 19,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காரு. சேலம் தெற்கு தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் 20,000 வாக்குகளும், வீரபாண்டி தொகுதியில் போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் 20,000 வாக்குகளும் கூடுதலாக பெற்று சட்டமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்றிருக்காங்க. சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் திமுக வேட்பாளர், திமுகவினுடைய மாநகர் மாவட்ட செயலாளர், அதாவது மத்திய மாவட்ட செயலாளர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் கிட்டத்தட்ட 9,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காரு. ஆக சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதி மட்டுமே திமுக வெற்றி பெற்றிருக்கு. அதுவும் 9,000 வாக்குகளில். மீதி அனைத்து தொகுதிகளிலுமே அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் 90,000 வாக்குகளிலிருந்து 20,000 வாக்குகள் வரைக்கும் ஒவ்வொரு தொகுதியிலையும் அதிகமாக பெற்று வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் சேர்ந்திருந்தால் சேலம் நாடாளுமன்ற தொகுதி அவங்களுக்கான தொகுதியாக அமைகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருந்தது. இதை எதிர்பார்த்து தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் பலரும் சீட்டு கேட்டு முண்டியடிச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் அதிமுகவோடு, அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவோடு கூட்டு இல்லை அப்படிங்கிறது உறுதியான உடனே சீட்டு கேட்டிருந்த எல்லாருமே மருத்துவமனையில் நெஞ்சு வலின்னு அட்மிட் ஆகிட்டாங்க. கடைசியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட கவுன்சிலராக இருந்த மகுடஞ்சாவடி பகுதியை சேர்ந்த அண்ணாதுரை வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காரு. திமுகவில் அதே மாதிரி முன்னாள் எம்பியாக இருந்த SR Parthiban கடுமையாக போட்டி போட்டார். இவர் கிட்டத்தட்ட கடந்த ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே மோடியின் தலைமையிலான பாரதிய ஜனதா அரசு சிறப்பாக செயல்படுது, மோடி மாதிரி ஒரு பிரதமர் நாட்டுக்கு கிடைக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி கட்சி நிர்வாகிகளிடமும் பத்திரிகையாளர்கள் எல்லாரிடமே அவர் பேசிகிட்டு இருந்தார். அந்த அடிப்படையில் இவர் பாரதிய ஜனதாவுக்கு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குன்னு திமுக தலைமையை நம்பிச்சு. அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமாக கவனிக்கத்தக்க விஷயம் என்னென்னா, ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஒருவர் அந்த தொகுதியில் அதிருப்திக்கு ஆளாயிருப்பார். மீண்டும் அவர் போட்டியிட்டார்னா அந்த கட்சி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவு அப்படிங்கிறது வரலாற்று உண்மை.
இதில் இந்த நட்சத்திர வேட்பாளர்களாக இருக்கக்கூடியவங்க விதிவிலக்காக இருப்பாங்க. மீதி இரண்டாம் நிலை வேட்பாளர்களாக இருக்கிற எல்லாருக்கும் இதுதான் வழக்கமாக நடந்துகிட்ருக்கு. அந்த வகையில் எஸ்ஆர் பார்த்திபனுக்கு இந்த முறை சீட்டு கொடுத்தா நமக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத திமுக தலைமை தெளிவாக உணர்ந்திருந்ததுனால மீண்டும் இந்த தொகுதியில் அவருக்கு வாய்ப்பு தராமல் அதிமுக முன்னாள் எம்பியாகவும் திமுகவில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்த டிஎம் செல்வகணபதிக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. செல்வகணபதிக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கும்போதே கிட்டத்தட்ட அவருடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட நிலைக்கு வந்துருச்சு சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதிமுகவிலும் அவருடைய ஆதரவாளர்கள், அதாவது அவருடைய நடவடிக்கையை விரும்பத்தக்கவர்கள் இருக்கிறாங்க, திமுகவிலும் இருக்கிறாங்க. பொதுமக்கள் சார்பாகவும் செல்வகணபதிக்குங்கிற ஒரு தனிப்பட்ட மரியாதை இருக்குது. இது எல்லாமே அவருடைய நடவடிக்கையின்பால் ஏற்படக்கூடிய மரியாதை தான். அதாவது கட்சிக்காரங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க அப்படிங்கிற வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்குமே உதவி செய்யக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவர். எந்த நேரத்தில் யாருடைய வீட்டுக்கு திருமண அழைப்பில் கொடுத்தாலும் கட்டாயமாக கலந்துக்கூடிய குணமுள்ளவர். அதே மாதிரி திமுகவுடைய ஆரம்பகால உறுப்பினர்கள், அதாவது 1969-70 அந்த காலகட்டத்தில் இருந்த பொறுப்பாளர்கள் உட்பட அத்தனை பேரோடும் ஒரு தொடர்பு வச்சிருப்பார். அதாவது ஒவ்வொரு நாளுமே நாமக்கல், ஈரோடு, தருமபுரி, சேலம் இந்த மாதிரி மாவட்ட பகுதிகளில் யாராவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் இறந்துட்டாங்கன்னா முதல் வேலையாக அதுக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்குறத டிஎம் செல்வகணபதி வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் திமுகவை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகள்கிட்டையும் இணக்கமான தொடர்பு வச்சிருக்கக்கூடியவர். இன்னொரு பெரிய சிக்கல் சேலம் மாவட்டத்தில் என்ன பார்த்தீங்கன்னா, இங்கே இரண்டு அணிகளாக திமுக பிரிஞ்சிருக்கு. இப்போ சட்டமன்ற உறுப்பினராக கூடிய பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் தலைமையிலான திமுக, இவர் தான் மத்திய மாவட்ட செயலாளர் இருக்கார். கிழக்கு மாவட்டம் மேற்கு மாவட்டத்துக்கு வெவ்வேறு மாவட்ட செயலாளர்கள் இருந்தாலும் அந்த ரெண்டு மாவட்டத்திலையும் வீரபாண்டியார் ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரு குழு தனியாக தான் நின்றுட்டுருக்காங்க. அவங்க சட்டமன்ற உறுப்பினர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுடைய தொடர்புக்கு வராமல் அவங்க தனித்து இயங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ரெண்டு குழுவுக்கு இடையில் செல்வகணபதி ரெண்டையும் சமநிலையாக கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு நிலைமையில் போயிட்டுருக்காரு. அதனால் செல்வகணபதிக்கு வாய்ப்பு கொடுத்தால், அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தால் நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையிலையும் வீரபாண்டியாருடைய ஆதரவாளர்கள் பெரும்பாலானோர் இருக்கிறாங்க. அடுத்தபடியாக இன்னொரு கவனிக்கத்தக்க விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் கூட இந்த மாவட்டத்துக்கான அமைச்சரவையில் ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் இடம் கொடுக்கல. அதனால் ஒரு பெரிய வெற்றிடம் இந்த பகுதியில் இருக்குது. அதே மாதிரி தருமபுரி மாவட்டத்திலையும் அமைச்சர்கள் இல்லாத சூழல், கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் திமுகவில் அமைச்சர்கள் இல்லாத சூழல். இந்த மூணு மாவட்டத்துக்குமே வெவ்வேறு மாவட்ட அமைச்சர்களை பொறுப்பாக போட்டிருக்காங்க. அந்த வகையில் சேலம் மாவட்டத்துக்கான பொறுப்பு அமைச்சராக KN Nehru இருந்துகிட்ருக்காரு. ஆனால் KN Nehru இங்கே இருக்கிற கட்சிக்காரங்களோடு பெரிய அளவில் இணக்கமாக இல்லாமல் இங்கே இருக்கிற அதிகாரிகளோடு இணக்கமாக இருந்துக்கிட்டு தனக்கு தேவையான வருவாயை மட்டும் அவர் பார்த்துக்கிறாரு, மற்றபடி கட்சி நிர்வாகிகளுடைய எந்த குரலுக்கும் இங்கே மதிப்பு கொடுக்கறதில்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு கடுமையாக இருந்துகிட்டு இருக்குது. அது மாறணும்னா செல்வகணபதி வந்தால் அது சரியாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணமும் இங்கே இருக்கிற கட்சிக்காரங்க பலரிடம் இருக்குது. சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனும் சரி, அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்க அல்லது வேறு எந்த திமுக நிர்வாகிகள் சொன்னாலும் இங்கே இருக்கிற அதிகாரிகள் கொஞ்சம் கூட மதிக்கிறது கிடையாது. எல்லா விஷயத்தையுமே KN Nehru மூலமாக தான் செஞ்சுக்கிறாங்க. எங்களுடைய அதிகாரம் இங்கே எந்த விதத்திலும் செல்லுபடியாகிறதில்ல. குறிப்பாக இப்போ வஉசி மார்க்கெட் அப்படிங்கிற பகுதியில் பூ மார்க்கெட் திறந்திருக்காங்க. அந்த பூ மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட 400 கடைகள் இருக்குது. இந்த 400 கடைகளையும் ஏற்கனவே கடை வச்சிருக்கிறவங்களுக்கும் கொடுக்காம, கட்சிக்காரங்களுடைய ஆதரவு பெற்றவங்களுக்கும் கொடுக்காம, முழுமையாக வேற ஒரு தனியார் நபர் ஒருத்தர்கிட்ட டெண்டர் விட்டு அவர் மூலமாக ஒவ்வொரு கடைக்கும் 7 லட்ச ரூபாயிலேருந்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும் மாநகராட்சி அதிகாரிகள் வசூல் பண்ணி அதை முழுமையாக நேருகிட்ட கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு எந்த விதமான பலனும் இல்லாமல் போயிட்டுருக்கு. அதே மாதிரி சேலம் மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய பல பில் கலெக்டர், பல பிட்டர், பல வாட்டர் லைன் சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாரையுமே வெவ்வேறு இடங்களுக்கு கமிஷனர் அவருடைய தன்னிச்சை விருப்பப்படி மாற்றிக்கிட்டு இருக்காரு. ஒரு பில் கலெக்டருங்கிறவன் 15லேருந்து 20 வருஷமாக ஒரு ஏரியாவில் சர்வீஸ் பண்ணுவேன். வீடு ஒரு பகுதியில் இருக்கும், அந்த நபருடைய தொழில் வேற ஒரு இடத்துல இருக்கும். வீட்டுக்கு பில் போட்டு நேராக தொழில் செய்கிற இடத்துல அவங்களுடைய கடையோ அல்லது வணிக நிறுவனம் இருக்கிற இடத்துக்கு போனால் உடனே பணத்தை வசூல் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் புதுசாக வந்திருக்கிற பில் கலெக்டர்னால அந்த மாதிரி பில் வசூல் பண்ண முடியல. அதனால் மாநகராட்சிக்கான வருவாய் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி இந்த தண்ணி திறந்து விடுறவங்க, பைப் லைன் சரி பண்ணுறவங்க, கழிவுநீர் குழாய்களை சரி பண்ணுறவங்க எல்லாருமே புது புது ஆளுகளை போட்டதுனால நிறைய தேக்கம் ஏற்படுது. இந்த தேக்கத்தினால் மக்கள் அதிருப்திக்கு நாங்கள் உள்ளாக வேண்டிய சூழல் இருக்குது. இதை பற்றி நாங்கள் மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட அமைச்சர்கள்ட்டையும் பலமுறை சொல்லிட்டோம். ஆனால் KN நேருவும் அதை கேட்கறதில்ல. பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், அதாவது மாவட்ட செயலாளரோட அதை ஃபைட் பண்ணி அதை சரி பண்ணவும் முடியறதில்ல. அதே நேரத்தில் இங்கே மேயர் ராமச்சந்திரன் ஒருத்தர் இருக்கார். இவரும் எந்த வகையிலும் ஒரு செயல்படாத மேயராக தான் எங்கிட்ட இருந்துகிட்ருக்காரு. ரொம்ப நேர்மையான மனிதன், எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறதுக்கு இந்த மாநகராட்சி அதிகாரிகள் தயாராக இல்லை. அதுக்கு ஒரு முக்கியமான உதாரணத்தை ஒன்று சொல்கிறாங்க. மேயருடைய தனி உதவியாளராக ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் ஒரு 50 வயதை தொட்டவர். கிட்டத்தட்ட ஏற்கனவே 2 மேயராக இருந்தவங்ககிட்ட ஒரு நேர்முக உதவியாளராக இருந்திருக்காரு. அதனால் மக்களுடைய பிரச்சனைகளை ரொம்ப எளிமையாக அணுகிறது, அதிகாரிகள்கிட்ட பேசி அதை சரி பண்ணுறது போன்ற வேலைகள் எல்லாமே ரொம்ப எளிமையாக செஞ்சுட்டு இருந்தவர். எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாத ஒரு நபராக இருந்திருக்காரு. இந்த நபர் மாநகராட்சி ஆணையாளரை நேரில் சந்தித்து மேயர் உங்களை பார்க்க வர சொல்கிறாரு, மேயர் உங்களை பார்க்க வர சொல்கிறாருன்னு ஒரு 3 முறை சொல்லியிருக்காரு. ஏன் மேயர் என்னை வந்து பார்க்க மாட்டாரா, நான் தான் அவரை வந்து பார்க்கணுமா, அதை என்னுடைய உதவியாளர் மூலம் தான் நீ சொல்லணும், நீ எப்படி நேராக என்கிட்ட வந்து சொல்லலாம் அப்படின்னு அந்த மேயரின் நேர்முக உதவியாளர் மேலே சண்டைக்கு போன ஆணையாளர் அவரை இங்கிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு ஒரு 7 மாதத்துக்கு முன்னே பணிமாற்றம் பண்ண வச்சுருக்காரு. அந்த பணிமாற்றங்கிறது காலையில் 10 மணிக்கு மேயருடைய அலுவலகத்திலேருந்து போன அந்த கோப்பு சாயங்காலம் 3 மணிக்கெல்லாம் உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN நேருனுடைய கைக்கு போய் அங்கிருந்து அவருக்கு பணிமாறுதல் உத்தரவு வந்திருக்குது.
மாவட்டத்தை கவனிச்சிட்டு இருக்கிற உள்ளாட்சித்துறை அமைச்சர் தன்னுடைய துறையில், அதுவும் மேயருக்கு நேர்முக உதவியாளராக இருக்கிற ஒருத்தரை மாற்றணும்னு சொல்லி ஒரு அதிகாரி சிபாரிசு பண்ணும்போது அதில் என்ன நடந்திருக்கிறத பற்றி எந்த அடிப்படை விசாரணையுமே இல்லாமல் மாற்றிருக்காரு. அவர் அங்கேருந்து மாற்றினது தப்பு, மீண்டும் மேயருடைய உதவியாளராக போடணுன்ட்டு மேயர், மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பல திமுக நிர்வாகிகள் அமைச்சரை கேட்டிருக்காங்க. ஆனால் அமைச்சர் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு செவி சாய்க்கலை. இந்த லட்சணத்தில் ஒரு அமைச்சர் இருந்தார்னா நாங்கள் எப்படி இங்கே கட்சி வேலை செய்ய முடியும், கட்சி எப்படி வளர்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை பெரும்பாலான மாநகராட்சி நிர்வாகிகள் சொல்கிறாங்க. முன்னாள் மாநகராட்சியினுடைய துணை மேயராக இருந்த GK சுபாஷ் இப்போ இவர் வந்து திமுகவினுடைய அவைத்தலைவராக இருந்துட்டு இருக்காரு. இவர் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டியிருக்கார். சேலம் மாநகராட்சி ஆணையாளர் பாலச்சந்தர் முழுக்க முழுக்க EPS, அதாவது எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளராக தான் இருந்துகிட்ருக்காரு. இவர் வந்து திமுக காரங்களுக்கோ அல்லது இப்போ இருக்கிற மாநகராட்சி நிர்வாகிகளுடைய சொல்லுக்கு மரியாதையே கொடுக்கறதில்ல. முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடிய வேலைகளை மட்டுமே செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு ஒரு வெளிப்படையான குற்றச்சாட்டை வச்சுருந்தார். இதற்கு பிறகும் கூட மாவட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய KN Nehru இந்த ஆணையாளர் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல, அவருடைய நடவடிக்கையும் மாற்றுறதுக்கான முயற்சியை பண்ணல அப்படிங்கிற குற்றச்சாட்டு பெரும்பாலானோர் வைக்கப்படுது. இது திமுக வேட்பாளருக்கான ஒரு பின்னடைவாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்காளர்கள் ஓரளவுக்கு வலிமையாக இருக்கக்கூடிய தொகுதி இந்த சேலம் நாடாளுமன்ற தொகுதி. 38-40% பேர் இங்கே இருக்கிற மக்கள் வன்னியர்கள். இவங்களில் பெரும்பாலானோர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவாளர்களாக தான் இருந்தாங்க. ஆனால் அண்ணாதுரை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தனித்து அவர் போட்டியிட ஆரம்பித்ததுக்கு பிறகு இவங்களுடைய மனநிலையில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டிருக்குங்கிறத நம்மளால் அனுமானிக்க முடியுது. குறிப்பாக ஓமலூர், எடப்பாடி, வீரபாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலர் ஏற்கனவே வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு 10.5 அப்படிங்கிற அந்த சட்டத்தை எடப்பாடி தான் நிறைவேற்றினார். அது இப்போ சிக்கலில் இருக்குது. மீண்டும் எடப்பாடியினுடைய கரம் ஓங்குமானால் அது சாத்தியமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த MP எலெக்ஷனில் நாங்கள் அதிமுகவுக்கு தான் வாக்களிக்க போகிறோம் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு பெரும்பான்மையானது அதிமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி போகும்போது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் அதிமுக வேட்பாளர் இருப்பார் அப்படின்னு நம்ப வேண்டியதாக இருக்குது. அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய விக்னேஷ், இவர் ஓமலூர் பகுதியை சேர்ந்தவர். இவங்க அப்பா ஆரம்பகால கட்சிக்காரர், பெரிய அளவிலான பண வசதி கொண்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர். எதுக்கும் பயப்படாத அளவுக்கு செலவு செஞ்சிட்ருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் அந்த பகுதியில், ஓமலூர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருமே இவருடைய தனிப்பட்ட குணங்கள் மேலும் அவருடைய அப்பா மேலே இருக்கிற அந்த செல்வாக்கினுடைய அடிப்படையில் அவருக்கு வாக்கு கொஞ்சம் கூடுதலாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஓமலூருடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 6-7 பஞ்சாயத்துகளில் திமுக வேட்பாளரை காட்டிலும் அதிமுக வேட்பாளர் விக்னேஷ் அதிகமாக வாக்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. காடையாம்பட்டி, ஓமலூருடைய மற்ற ஒன்றிய பகுதிகளில் செல்வ கணபதி நிச்சயமாக கூடுதலான வாக்குகளை பெற்றுவார். ஆனால் அதே நேரத்தில் எடப்பாடி தொகுதியில் எடப்பாடி பழனிசாமியினுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகாமல் அதிமுகவுடைய வேட்பாளருக்கு அந்த வாக்குகள் எல்லாமே போய் சேர்ந்ததுன்னா நிச்சயமாக எடப்பாடி தொகுதியில் திமுக வேட்பாளர் செல்வ கணபதி குறைவான வாக்குகளை தான் வாங்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நங்கவள்ளி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பொறுப்பாளர்கள், எடப்பாடியில் இருக்கிற பொறுப்பாளர்கள் எல்லாமே குறைந்தபட்சம் ஒரு 5000த்திலிருந்து 8000 வாக்குகளாவது எங்கள் பகுதியில் திமுக வேட்பாளர் செல்வகணபதிக்கு அதிகமாக வாக்குகளை வாங்கி கொடுக்குற அளவுக்கு நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணாதுரை ஆரம்பத்தில் இறங்கி வேகமாக ஓடினாலும் இன்னும் அந்த வேகம் குறையாமல் ஓடிட்டுருக்காரு. ஆனால் அவருடைய கட்சி வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுக பக்கம் போயிட்டுருக்குது அப்படிங்கிறத நம்மால் அனுமானிக்க முடியுது. நான்காவதாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் டாக்டர் மனோஜ்குமார் எல்லா இடங்களுக்கும் தன்னால் போக முடியாத ஒரு சூழலில், ஏன்னா தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் எல்லா ஊருக்கும் எல்லா வார்டுக்கும் போய் அவர் வாக்கு கேட்க முடியாது அப்படிங்கிற சூழலில் சேலம் மாநகர பகுதிக்குள்ளே ஒரு 3-4 ஆட்டோக்களில் சீமான் மற்றும் அந்த வேட்பாளர் மனோஜ்குமார் 2 பேர் இருக்கக்கூடிய கட் அவுட்டை வச்சு அந்த டாடா ஏஸ் வண்டியில் அந்த கட் அவுட் போயிட்டுருக்குது. அதற்கு பின்னால் சீமானுடைய பேச்சு ஆடியோவை போட்டுட்ருக்காங்க. சீமானே வாழ்க்கை கேட்டு வர மாதிரியான ஒரு தோற்றத்தில் ஒவ்வொரு தெருவுக்கும் இந்த ஆட்டோ போயிட்டுருக்குது. இந்த பிரச்சாரம் நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்சம் வாக்குகளை அதிகமாக வாங்கி கொடுக்கறதுக்கான யுக்தியை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்படித்தான் அதிமுக, திமுக, நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்கள் பிரச்சாரத்தில் போயிட்டுருக்காங்க. இதில் திமுக வேட்பாளராக இருக்கிற TM Selvaganapathi ஒரு அரசியலில் சாணக்கியத்தனம் மிகுந்த ஒரு நபராக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. 1999 நாடாளுமன்ற தேர்தலில் அவர் முதன்முறையாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட்டார். அப்போ இவரை ஏற்று போட்டியிட்டது காங்கிரஸ் கட்சியினுடைய பழம்பெரும் தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி. வாழப்பாடி ராமமூர்த்தி 1998 இதே சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 80,000 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அப்படி வெற்றி பெற்றதுக்கு பிறகு பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு துறையினுடைய அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் யார் ஒரு மனு கொடுத்தாலும் அந்த மனுவினுடைய அடிப்படையில் அவங்களுக்கு இலவசமாக கேஸ் இணைப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 16-17 மாத காலத்தில் 10 லட்சம் சமையல் எரிவாயு இணைப்புகளை சேலம் மாவட்ட மக்களுக்கு இலவசமாக கொடுத்துருந்தார். அந்த காலகட்டத்தில் ஒரு கேஸ் கனெக்ஷன் இணைப்பு வாங்குறதுன்னா 10,000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ண வேண்டிய சூழலில் அதை வந்து ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் வாங்குற அளவுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்து ஒரு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தார். அப்படிப்பட்ட வாழப்பாடி ராமமூர்த்தி திமுக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியில் தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்டார். அவரை எதிர்த்து தான் அதிமுகவில் செல்வகணபதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். கிட்டத்தட்ட தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முதல் நாள் வரைக்கும் வாழப்பாடி ராமமூர்த்திக்கான வெற்றி வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் கடைசி நேர தேர்தல் யுக்திகளை சரியாக பயன்படுத்தி TM Selvaganapathi 25,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வாழப்பாடி ராமமூர்த்தியை ஜெயிச்சிட்டு வந்தார். அந்த தேர்தலுக்கு பிறகு TM செல்வகணபதியினுடைய தேர்தல் வியூகம் யாராலையும் கணிக்க முடியாத ஒரு தேர்தல் வியூகமாக தான் போயிட்டுருக்குது.
2008 அவர் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்த பிறகும் 2009 நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கொஞ்சம் பின்தங்கக்கூடிய நிலையில் இருக்குன்னு மு க ஸ்டாலின் அப்போ வந்து திமுகவுடைய இளைஞரணி செயலாளர் இருக்கார். அவர் தான் டிஎம் செல்வகணபதி கூப்பிட்டு தருமபுரியை கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. தருமபுரியை கவனத்தில் எடுத்து வேலை செஞ்ச செல்வகணபதி அந்த தொகுதியில் திமுகவை வெற்றி கொண்டு வர்றாரு. அதற்கு பிறகு 2019 அந்த தொகுதியில் வேலை செய்கிறாரு. இதுக்கு இடைப்பட்ட காலங்களில் ஸ்டாலின் அவர்களுடைய நமக்கு நாமே திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் அவருடைய நடைபயண சுற்றுப்பயண திட்டத்தை எல்லாத்தையுமே வழிநடத்தி திட்டமிட்டு கொண்டு போனதில் செல்வகணபதியினுடைய பங்கு முக்கியமானது. அதற்கு பிறகு 2019 தேர்தலில் தஞ்சாவூர் தொகுதியில் பழனி மாணிக்கம் மற்றும் திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த கருத்து வேறுபாடு காரணமாக பழனி மார்க்கம் தோற்கக்கூடிய ஒரு சூழல் இருந்த தகவல் தெரிஞ்சோடனே திமுக தலைமை டிஎம் செல்வகணபதியை தஞ்சாவூர் தொகுதிக்கு அனுப்புது. அங்கேயும் போயிட்டு ஒரு 3-4 நாள் இருந்து எல்லா வேலையும் செஞ்சு அந்த பிரச்சனைகளை முடித்து வச்சுட்டு வர்றாரு. இன்னொரு முக்கியமான செய்தி சொல்லணும்னா 2019ஆம் ஆண்டு வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்துக்காக பணம் பட்டுவாடா நடக்கிறதா சொல்லி அந்த தொகுதியில் தேர்தலை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வச்சது. இந்தியா முழுவதும் தேர்தல் முடிந்த சில நாள்களுக்கு பிறகு மீண்டும் வேலூர் தொகுதியில் தேர்தல் நடத்தும் போது அங்கும் திமுக பின்னடைவில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்ச திமுக தலைமை டிஎம் செல்வகணபதி அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே போன செல்வகணபதி அந்த கிரவுண்ட் ஒர்க் எல்லாமே சரியாக செஞ்சு முடித்து மிக சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் கதிரானந்த் வெற்றிக்கான வழிகளை எல்லாமே கட்டி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, கோவை, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பகுதி எல்லாத்துலேயுமே எங்கேயாவது திமுகவுக்கு ஒரு பலவீனமான சூழல் இருக்குது அப்படின்னா கடைசி கட்டத்துக்காக செல்வகணபதியை அனுப்பி அந்த சூழலை சரி செய்யக்கூடிய அளவுக்கு தேர்தலில் ஒரு சாணக்கியத்தனம் மிகுந்த நபராக இருக்கக்கூடிய செல்வகணபதி தான் இப்போ சேலம் தொகுதியினுடைய வேட்பாளராக இருக்கார். இந்த தேர்தலிலும் நிச்சயமாக செல்வகணபதி வெற்றி பெற்று விடுவார் அப்படிங்கிறது உறுதியாக இருந்தாலும் வாக்கு வித்தியாசத்தை இவர் எவ்வளோ தூரம் அதிகம் வாங்குவார் அப்படிங்கிறதா இன்றைக்கு சூழலில் சேலம் திமுக மற்றும் பொதுமக்களால் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. ஆனால் செல்வகணபதியின் வெற்றி ரொம்ப எளிதானதல்ல. ஏன்னா அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெரும்பான்மையான மக்கள் வாக்குகள் எல்லாமே அங்கே சேரும். அப்படிங்கும்போது அது டிஎம் செல்வகணபதிக்கு ஒரு சவாலாக தான் இருக்கும். குறிப்பாக சேலம் நகரத்தில் இருக்கக்கூடிய 3 தொகுதிகளிலையும் வீரபாண்டி தொகுதியிலும் டிஎம் செல்வகணபதி எவ்வளவு வாக்குகளை அதிகமாக வாங்குகிறாரோ அந்த வாக்குகளை எடப்பாடி தொகுதியும் ஓமலூர் தொகுதியும் அதிமுகவுக்கு கூடுதலாக பெற்றுக் கொடுக்கும். நிச்சயமாக இந்த 4 தொகுதியிலையும் ஒரு 40,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கினாலும் கூட எடப்பாடியில் அதிமுக 40,000 வாக்குகளை கூட வாங்கு, அதை நாங்கள் சரி பண்ணிடுவோம். ஓமலூர் தொகுதியில் நாங்கள் ஒரு 30,000 வாக்குகளை அதிகம் வாங்கினாவே ஈஸியாக செல்வகணபதியை ஜெயிச்சிருவோம், எங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அளவில் தான் அதிமுகவினுடைய தேர்தல் பொறுப்புகளை கவனிச்சிட்டு இருக்கிற கள நிர்வாகிகள் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. கணக்கிட்டு பார்த்தோம்னால் அதுவும் ஒரு சரியான கணக்காக தான் வருது. ஏன்னா சேலத்தில் இருக்கக்கூடிய 3 தொகுதிகளையும் சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு 10-10,000 வாக்குகளை டிஎம் செல்வகணபதி அதிகமாக வாங்கி வீரபாண்டியில் ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கை வாங்கினாலும் கூட இதை எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய அளவுக்கு எடப்பாடியும் ஓமலூரும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு போச்சுன்னா அதை சரி பண்ணிடும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு யதார்த்தமான உண்மை தான். அதிமுக வேட்பாளருக்கான வெற்றி வாய்ப்பு இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் திமுகவுக்கான களப்பணியை செய்து கொண்டு இருக்கிற வேட்பாளர்களும் சொல்கிறாங்க. சேலம் மாநகராட்சியில் இருக்கிற 60 வார்டில் கிட்டத்தட்ட 45 வார்டு திமுகவினுடைய வெற்றியில் தான் இருந்துகிட்டு இருக்குது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், ஓமலூர் பகுதியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் எல்லாருமே பெரும்பாலும் திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிப்பாங்க. கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் எஸ்ஆர் பார்த்திபன் 1,46,000 வாக்குகளில் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காரு. இந்த முறை டிஎம் செல்வகணபதி அப்படிங்கிற அந்த பேரும் அவருடைய நடவடிக்கையும் நிச்சயமாக அதை விடவும் கூடுதலான வாக்குகளை நாங்கள் வாங்கி வெற்றி பெறுவதற்கு சாத்தியமாகும். அந்த அளவுக்கு வேட்பாளர் இந்த தொகுதியில் இருக்கிற ஒவ்வொரு ஊரை பற்றியும் ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்களை பற்றியும் அந்த ஊரின் முன்னேற்றத்துக்கான திட்டங்களை பற்றியும் தெளிவாக எடுத்து வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் இந்த சேலம் மாவட்டத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சு வச்சிருக்கிற செல்வகணபதி எந்த விதத்திலும் எந்த இடத்திலும் தனக்கு பின்னடை வரக்கூடிய ஒரு சூழலுக்கு போக மாட்டார். குறிப்பாக அதிமுகவில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகளே செல்வகணபதியுடைய வளர்ச்சிக்கும் அவருடைய வெற்றிக்கும் துணையாக இருப்பாங்க. அந்த வகையில் எஸ்ஆர் பார்த்திபன் வாங்கியிருக்கிற வாக்குகளை விடவும் நாங்கள் கூடுதலான வாக்குகளை பெற்று இந்த தொகுதியில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வெளிப்படையாக நம்ம பார்க்கும்போது சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் டிஎம் செல்வகணபதியினுடைய வெற்றி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட நிலையில் இருக்குது. அவர் இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறது எல்லாமே கூடுதலான வாக்குகளை வாங்குகிறதுக்கான முயற்சியாக தான் இருக்குது. இது சாத்தியமாகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.